ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு சம்பவம், சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் செம்ம சண்டை. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு பேருமே நரம்பும் சதையுமாக இருந்தாங்களா, அவங்களா சண்டை? ஆமாங்க, நான் நிறைய நேரங்களில் சொல்லியிருக்கேன், ஜாக்லினோட Soundarya எவ்வளவோ பெட்டர். நிறைய நேரங்களில் அவங்க வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சூப்பராக கேள்வி கேட்பாங்க. இப்போ என்னென்னா, குறும்படம் ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் வந்து பக்கத்தில் இருக்காரு, அவங்க பக்கத்தில் வந்து ஜாக்லின் படுத்திருக்காங்க. ரயான் காலான வந்துட்டு நம்ம Soundarya படுத்துருக்காங்க, கண்ணை மூடிட்டு தான் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் பச்சையாக தெரியுது ஜாக்லின் தூங்கின விஷயங்கள். இப்போ பக்கத்தில் வந்துட்டு நம்ம Ranjith சார் கேப்டன் சூப்பரான ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஹிஸ்ட்ரிலேயே இந்த மாதிரி கேப்டன் யாருமே பண்ணது கிடையாது. என்னென்னா அன்ஷிதாக்கு மண்டையில் வந்து மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு. சரி அதை விடுங்க. திடீர்னு வந்து நாய் குலைக்குது. ஏன் குலைக்குது? தூங்குனவங்களால குலைக்குது. யார் தூங்குனாங்க? ஜாக்லின். அதை எல்லாருமே பார்த்துட்டாங்க. அதாவது Soundarya பார்த்துட்டாங்க, ரயான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அவர் எப்பயுமே அப்படி சொல்ல மாட்டார், உங்களுக்கே தெரியும். டபால்னு எந்திரிச்சு அவங்க உலுக்கி விழுந்தா எந்திரிக்கிறாங்க பயத்தில். Manjari அப்படின்னு கை காட்டுறாங்க. மஞ்சரி நல்லா தெளிவாக உட்காந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பச்சை போயிங்க அப்போ பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. என்ன அது 24 ஹவர்ஸ் ரொம்ப லைவில் பார்த்துட்டு இருக்கோம், அசால்ட்டாக போய் சொல்கிறாங்க. பக்கத்தில் Soundarya, நான் பார்த்தேன், நீ தூங்கிட்டு இருந்த, அதனால தான் குலைச்சதுன்னு. நீ பார்த்தியா, நீ பேசாம இரு, வாயை மூடுன்றாங்க. அவங்க வாயை அடைக்கிறாங்க, அவங்க விட மாட்டாங்க. நீ ஏன் போய் சொல்கிற, நான் பார்த்தேன், எதுக்கு மஞ்சரி சொல்கிறேன், நான் தான் பார்த்தேன்னு சொல்கிறேன்னு சொல்லும்போது Ranjith அதுக்கு மேலே சரியான ஒரு முட்டாள்தனமாக இருக்கார் அவர். சரி நீ பண்ணுறியா, யார் பண்ணுறது, எதுக்கு வந்துட்டு தண்டனை அப்படின்றாரு. ஏன் நீ தூங்கணும்னு கேட்க மாட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து ரயான் நீ பண்ணுறியா, அவர் நான் பண்ணுறேன், அவர் இடிதாங்கி இந்த கோவா கேங்கு, அதுலேயே வந்து அந்த பையன் பண்ணான், அவன் தான் நேற்று நான் தூங்குறதுக்கு பண்ணிட்டானே, நானே பண்ணுறேன் விடுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு. நீ பண்ணாதன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல நான் தூங்கலைன்னு, ஜாக்லின் நான் தூங்கவே கிடையாது, தூங்கு இதுலலாம் போய் யாராவது போய் சொல்லுவாங்களான்னு பச்சையாக பேசுகிறாங்க. இதெல்லாம் யாராவது போய் சொல்லுவாங்களா, தேவையில்லாம பேசாத நீ அப்படின்னு சொல்லிட்டு Soundarya கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதனால தான் நான் நிறைய நேரங்கள் சொல்கிறது, Soundaryaக்கு ஏன் ஓட்டு வருது, இவங்க இவ்வளவு ஆட்டிடியூட் இஷ்யூஸ் இருந்தாலும் நிறைய நேரங்களில் Soundarya வந்து உண்மை குரல் கொடுப்பாங்க. அந்த விஷயம் உண்மைத்தன்மை சுத்தமாக கிடையாது இந்த ஜாக்லின் கிட்ட. என்னத்த சொல்கிறது? சரி நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்களும் லைவ் பார்த்துருப்பீங்க, அதில் பச்சையாக தெரிஞ்சிருக்கும். இப்படி பச்சையாக போய் புழுவி யாரை வந்து ஏமாற்ற போகிறாங்க, யாரை வந்துட்டு இங்கே வந்து இது பண்ண போகிறாங்க, இவங்களோட கேரக்டர் இப்போ வெளியில் எப்படி போற்றே ஆகும், இதை பற்றி சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.